வேலூர் கொணவட்டம் மதினா நகரை சேர்ந்தவர் முகமது சானேகா, வயது 35. வேலூரில் உள்ள தனியார் பள்ளியில் கணித ஆசிரியராக பணிபுரிந்து வரும் இவர் 10ஆம் வகுப்பு மாணவியிடம் செல்போனில் புகைப்படம் அனுப்பும்படியும் வீடியோ கால் செய்யும்படியும் கட்டாயப்படுத்தியிருக்கிறார். அவ்வாறு செய்யாவிட்டால் தேர்வில் சரியாக மதிப்பெண் வழங்க மாட்டேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். அதனால் பயந்து போன மாணவி தனது புகைப்படங்களை அனுப்பி வைத்து வீடியோ காலிலும் பேசியுள்ளார். இதனை சாதகமாக பயன்படுத்திய ஆசிரியர் பள்ளியில் வைத்து மாணவிக்கு அடிக்கடி பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முகமது சானேகா மாணவியிடம் குளிக்கும் போது வீடியோ கால் செய்ய வேண்டும் என்றும் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தை தெரிவிக்கும்படியும் கூறியும் இதனை செய்யாவிட்டால் தேர்வில் மதிப்பெண் வழங்க மாட்டேன் என்றும் மிரட்டியுள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான மாணவி நேற்று முன்தினம் வீட்டிலிருந்த தூக்க மாத்திரைகளை சாப்பிட முயன்றுள்ளார். இதனை கவனித்த தாயார் இது பற்றி மாணவியிடம் கேட்டுள்ளார். அப்போது ஆசிரியரால் தனக்கு நடந்த பாலியல் தொல்லை குறித்து அழுதபடி கூறினார். இதனால் அதிர்ச்சியடைந்த தாயார் இதுகுறித்து வேலூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த ஆய்வாளர் தமிழரசி போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிந்து முகமது சானேகாவை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.